ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நிறைய பேர் கேட்குறீங்க கமெண்ட்ஸில், அதுக்கான கொஸ்டின் தான் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்கிறேன். எப்படியும் சொன்ன பதில கூட சொல்லுவேன் நான். யாரும் நம்ம தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நானும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணின்னு தான் இருக்கிறேன். எங்கன்னா இருக்குதான்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்கிறேன். நீங்கள் கேட்குற இடத்துலலாம் இருக்குதான்னு அதுக்கான ரிப்ளை தான் இப்போது, ஓகேங்களா? ரிப்ளைவும் அதே மாதிரி இன்றைக்கி என்ன பேக் நான் வாங்கியிருக்கேன் ஃபஸ்ட்டு வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு, இன்றைக்கி என்ன பேக் வாங்கியிருக்கேன், என்னென்ன கலரு, அதே மாதிரி எத்தனை பேகு, எவ்வளோ நாளில் முடிக்கணும், அதை ஷேர் பண்ணி ஃபஸ்ட்டு அதை பேசிடலாம் அதை பற்றி. அதுக்கப்புறமா மற்ற நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு அப்புறமா பதில் சொல்கிறேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நம்ம இன்றைக்கி போயிட்டு ஈவினிங், அதாவது ஏற்கனவே வந்து பெரிய பேக் அந்த வீடியோ நான் போட்டு போட்டிருக்கேன். ஆமாம், ரொம்ப கஷ்டமான பேக்குன்னு சொன்னேன். அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேற்று இறக்க வேணாம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா வந்து ரிட்டன் பேக் கொடுக்கறதுக்கு அவங்க கிட்ட கிடையாது. நான் நேற்றே முடிச்சிட்டேன். ஆனால் சொல்லப்போனால் நேற்று நாங்கள் க மதியமே முடிச்சு அதை கட்டி வச்சுட்டு நான் ரெஸ்ட் எடுத்துட்டேன். அப்புறமா ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு, இல்லை நாளைக்கே எடுத்துன்னு வாங்க, ரிட்டன் பேக் தரணும். ஏன்னா ஆடி மாதம் கொஞ்சம் ஒன்று விட்டு ஒரு நாள் அப்படி தான் வந்துன்னு இருக்குது. அதனால் கேட்டதுக்கு இன்றைக்கி தான் சொன்னாங்க. இன்றைக்கி நான் எப்பவுமே கொடுத்துட்டு ரிட்டன் நான் என்ன பேக் எடுத்துன்னு வந்திருக்கேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒயிட்டு எல்லோ ரெண்டு கலர் கொடுத்துருக்காங்க. ஆனால் ரெண்டுமே ஒத்துறது தான். இதில் ஒயிட் வந்து முந்நூறு, எல்லோ வந்து இரநூறு பேக் கொடுத்துருக்காங்க. இது மேரேஜ் தான் கேட்டாக்கா திருமணம், ஆமாம் மேரேஜ் தான் கரெக்ட். இங்கே பாருங்கள், இருபத்தி ஒம்பது எட்டாம் மாதங்க, எட்டாம் அடுத்த மாதத்துக்கு இப்போ கொடுத்துன்னு இருக்காங்க. ஏன்னா அதனால தான் அவ்வளோதான் வரும் டல்லாக. மற்றபடி பார்த்தீங்கன்னா கோவில் பேக் வரும், கும்ப இந்த கோவிலுக்குள்ள கூழ் ஊற்றுறது அந்த மாதிரி ஃபங்க்ஷன் வரும் இப்போ பார்த்தீங்கன்னா. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் புரட்டாசி மாதம் எப்படியா இருந்தாலும் நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது, பேகு டல்லாக தான் வரும். ஆனால் சில இடத்துல பிரிண்ட்டு போடாத பேக் கொடுப்பாங்க. எங்களுக்குமே கொடுத்துருந்தாங்க, இப்போ ஏன்னு தெரியல ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால சரி அந்த டாபிக் கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ஐநூறு பேக் வாங்கி வந்துக்கிறேன். இந்த ஐநூறு பேக் இப்போது சாயங்காலம் போயிட்டு நான் ஆறு மணிக்கு வாங்கிக்கணும் வந்தேங்க. ஆறு நான் வீட்டுக்கு வர்றதுக்கு ஆறரை ஆயிடுச்சு. அப்புறமா பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் தான் வாங்கி கொடுத்துட்டு அவங்கள உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் மிஷின் வரத்துக்கு ஏழு ஆயிடுச்சுங்க. ஏழு மணியில் ஐநூறு புடி அடித்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், இரநூறு பேக் புடியும் ஏற்றிட்டேன். இரநூறா முந்நூறு பேகு. இங்கே பாருங்கள், இரநூத்தி ஐம்பது பேக் ஏற்றிருக்கேன். இன்னும் ஐம்பது பேக் இருக்குது. இப்போ நல்லா புரிஞ்சுக்குங்க, நான் இந்த ரெண்டு ஹவரில் புடி ஐநூறு புடி அடித்து அப்புறமா வந்து முந்நூறு பேக் புடி ஏற்றிட்டு நாளைக்கு காலைல மறுபடியும் உட்காந்து அந்த இரநூறு பேக் முடிச்சுன்னா நாளைக்கு நான் பத்து மணிக்கெலாம் இதை ஃபினிஷ் பண்ணுறேன். ஆனால் நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் கேட்டிருக்காங்க. ஆனால் வேலை இல்லாமலாம் இல்லை. இங்கே பாருங்கள், அது கீழே பாருங்கள், இந்த பேக் முடிச்சுட்டு இங்கே பாருங்கள், இது பண் இது பெண்டிங்லேயே இருக்குது இன்னும். இது எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது பேக் இருக்குது. பக்கத்தில் நான் வாங்கிக்கணும்னு தைக்கிறேன் இல்லை, ஏன்னா இப்போ வேலை இல்லை. எனக்கும் வந்து நிறைய செலவுகள் இருக்குது. அதனால் வந்து நூற்றி ஐம்பது இரநூறு பேக் மொத்தம் ஐம்பது பேக் டெஸ்ட் வச்சுருக்கேன். இன்னும் நூற்றி ஐம்பது தான். ஆனாலும் ஏன் இதுக்கு ஃபஸ்ட்டாக நான் இதை கொடுக்க, எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் என்ன சொல்லுவாங்க, அது முக்கியத்துவம் ஏன் கொடுக்குறேன்னா, இது நம்மளுடைய இதுதான் நம்ம முக்கியமான மெயின் மெயின் இவங்க தான்.
முக்கியத்துவம்
அதனால் வந்து இவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு அர்ஜென்ட்டுனாக்கா இவங்களுக்கு தான் முடிப்பேன் நான். மற்றது பக்கத்தில் கேட்குறவங்களுக்குலாம் முடிக்க மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து அந்த அளவுக்குலாம் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு ஒன்றும் இல்லை. ஏன்னு கேட்டால் நிறைய நம்ம பேக் கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் இவங்க தான் ஃபஸ்ட்டுலேருந்து இப்போ வரைக்கும். அதனால் சும்மா சைடில் தான் நான் இரநூறு நூறுன்னு சொல்லிக்கிட்டு வைக்கிறேன். அது அவ்வளோ முக்கியம் கிடையாது. பிரிண்ட்டு போடாத பேகு அதை நிறுத்திட்டேன். அதே நிறுத்திட்டு இது நான் இது எடுத்துமே கொடுத்துட்டு நாளைக்கு முடிச்சிடுவோம். ஃபஸ்ட்டு ஓகே பாருங்க. இது பேக்குன்னு பார்த்தீங்கன்னா பேக் பண்ணல ரொம்ப ஏன் பாருங்க, இது பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா. கவரில் என்னால் இரநூறு பேக் முந்நூறு பேகு புடி அடிச்சு, அதாவது புடி ஐநூறு பேகுமே புடியை ஃபுல்லாக அடிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை நான் முடிச்சுன்னு இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. இந்த மாதிரி பண்ணாதான் உண்டு. இந்த பாருங்க த்ரெட்டு கட்டுங்க, த்ரெட்டு கட்டு த்ரெட்டு பாபின். இது ஏன் நான் இவ்வளோ நேரம் அடிச்சேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க பாபின் எப்படி சுற்றணும்னு சொல்லுங்கன்ட்டுன்னு. அதனால அவங்களுக்கு அவசரம் தான் பாபின் காலி பண்ணேன். இப்போ வாங்க பாபின் காலி ஆயிடுச்சு. நான் இதை எப்படி பாபின் சுற்றுறேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதேமாதிரி உங்ககிட்ட வந்து மெரிட் மிஷின் அவங்க தானே, இது வேற ஒருத்தரா?
வேற ஒருத்தர்.
சரி, இங்கே பாருங்கள். நீங்கள் வந்து ஃபெல்லிங் மிஸ்டேக்காக என்னன்னு தெரியல, வாயில் வச்சு எப்படி சுற்றுவீங்கன்னு கேட்டீங்க. நம்மளுக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா வந்து உஷா மிஷின் சின்ன மிஷின் இருக்கும்போது வந்து இங்கே வந்து அந்த இது கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது என் மிஷினில் உடஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு நான் வாயில் சுற்றின்னு இருந்தேன். அப்போது அந்த மிஷினுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி கொடுப்பாங்க. இந்த மாதிரி இந்த மிஷினுக்கு ஆப்ஷன் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு வந்து பாபினுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்குது. அதனால் இங்கே பாருங்கள், நான் கொஞ்சம் கிளாத் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி இந்த மாதிரி கிளாத் வச்சுக்குவேன். ஏன்னா லூஸாக இருக்குது கொஞ்சம் பாபின். பெரிய இந்த சைஸ் ரவுண்ட் இருக்குல்ல, இது வந்து பெரிய சைஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி ஏற்கனவே இருக்கிறதுலேயே வச்சுருக்கேன் பாருங்கள். இது அந்த மாதிரி. ஏன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சுத்தத்துக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சுற்றும் இந்த மாதிரி. இப்போ வச்சுட்டு பார்த்தீங்களா, இப்போ பாருங்கள் இந்த சைடு இப்படி எடுக்கிறேன்னா இந்த சைடு நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க பாபின் எப்படி சுற்றுறீங்கன்ட்டுன்னு. இதில் வந்து இங்கேருந்து இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு நூலில் இது வந்து தைக்கிறதுக்கு, இது பாபினுக்கு. இது இந்த மாதிரி இங்கே கொடுத்துடணும். இங்கே தனியாக கொடுத்து வச்சுருவோம். ஆல்ரெடி இது ரெடி அப்படியே இருக்கும். நம்ம அதை எதுவும் பண்ண வேணாம். வேணுன்றப்ப இப்படி சுற்றி இங்கே பாருங்கள், இப்படி எடுத்துன்னு வந்து இங்கே பாருங்கள், இப்படி முன் இப்படி சுற்றணுங்க. எனக்கா பார்த்த மாதிரி சுற்றணும். இப்படி சுற்றிட்டுனா அதுக்கப்புறம் இப்படி ஒரு இந்த இங்கே பாருங்கள், இருங்க ஒரு நிமிஷம், உங்களுக்கு புரியும். இதை வந்து நான் இப்படி சுற்றி முடிச்சுட்டு இப்படி இந்த கையில் வந்து இப்படி இழுத்து பிடிச்சிக்கணும், டைட்டாக பிடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் இதை எடுத்து இங்கே பாருங்கள், இந்த சைடு இப்படி ஒரு நாலு சுற்று. இது ஏன்னு கேட்டிங்கன்னா பாபின் வந்து லூஸ் ஆகாமல் இருக்குது. அதோட இங்கே பாருங்கள், இதை மறந்துட்டேன், இங்கே பாருங்கள், இப்படி இப்படி அழுத்தி விட்டுடணும். அவ்வளோதாங்க. இது முடிஞ்சிச்சா? இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இது நம்ம எப்பயும் போல் இதில் போட்டு வச்சுக்கணும் தான். கேஸில் கேஸ் செட்டில் போட்டு நம்ம போட்டு யூஸ் பண்ண வேண்டியதுதான். இதுதான். இதில் வந்து இந்த மாதிரி தான் பாபின் வந்து ஒரு ஒரு பழைய மிஷின்லலாம் இங்கே வரும், இந்த சைடு வரும். மோட்ரு மிஷின்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வர லேட்டஸ்ட் மிஷினில் வந்து அந்த மாதிரிலாம் ரிஸ்கெல்லாம் கொடுக்கறது கிடையாது, இப்படி தான் கொடுக்குறாங்க. இந்த சைடு வந்து பயசில் வரும். அதனால் மெரிட் மிஷின் சொல்லிட்டு ஒருத்தருக்கு சொல்லியிருந்தீங்க, அவங்களுக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே ஒரு சின்னதாக ஒரு வரும், அவ்வளோதான். இந்த மாதிரி செட்டு எதுலேயும் வராதுங்க. இது இந்த மாதிரி இப்போ வந்து மிஷின் மூவிங், அதாவது இப்போ லேட்டஸ்ட் மூவிங்கில் தான் வந்து இந்த சைடு மேலே கொடுக்குறாங்க, ஜொக்கி ஜாக்கி அந்த மாதிரி. இப்போ வந்து இங்கே பாருங்கள், செட்டில் போட்டேன்னா எடுத்துட்டேன். இப்போ நான் தைக்க ஆரம்பிக்கிறேன். அதே மாதிரி பாபின் சுத்தத்தையும் பாருங்கள். நம்ம வந்து இங்கே தைச்சிங்கன்னே இருக்கலாம். அதாவது இங்கே தைச்சிங்கன்னா இந்த பாபின் வந்து அதுவே நம்ம தச் அதுவே லோடாகி அதுவே வெளியே போயிடும். அதை நம்ம கண்டுக்க வேணாம். போட்டு விட்றதோட அது வேலை முடிஞ்சு போச்சு. வேணா பாருங்கள், அதுவே சுற்றும் பாருங்க. இந்த மாதிரி வந்து அதுவே, ஏன்னா எந்த லிமிட் வேணும்னு சொல்லிட்டு அளவு இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவு அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு நம்ம பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வேணுன்ற அளவு அதுவே சுற்றிடுச்சு, அதுவே வெளியே வந்துடும், இப்படி வந்துடுங்க. அதனால் பாபின் நம்ம அது பாருங்க, இப்போ பாருங்க, இங்கே பாருங்க சுற்றுதுங்களா, அது மாதிரி நான் லோடு வைக்கலாம். இதுக்கு முன்னாடி நாங்களுமே இதுக்கு முன்னாடி இந்த மிஷினில் என்ன பண்ணுவோம்னா ஒரு பத்து பாபின் வாங்கி வச்சுக்குவோம். ஏன்னா இந்த மாதிரி சுற்றுற ஆப்ஷன்லாம் கிடையாது இல்லை. ஒவ்வொரு பாபினால கையில் இப்படி வாய் அதான் சொல்கிறீங்க பாருங்க, பிடிச்சி சுற்றணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் சுற்றி ஒரு பாக்ஸில் போட்டு அடுக்கி வச்சுக்குவோம். அடுக்கி வச்சுன்னு அப்படியே காலியாக காலியாக போட்டுருப்போம். அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஃபுல்லாக நம்ம வைப்போம், மொத்த நூலும் பாதி நூல் வெளியே வந்துடும், பாதி மட்டும் தான் இருக்கும். ஏன்னா இது நூல் கிடையாது, நரம்பு. இது வந்து டைட்டுலாம் பிடிக்காது. நம்ம எப்படி சுற்றுறோமோ அது அப்படியே அப்படியே த சம போட்டோம்னா கொஞ்சம் லூஸ் விட்டோம்னா கூட அப்படியே சல்லுன்னு வந்துடும் வெளியே. அதனால நம்மளுக்கு தான் லாஸு. இந்த மாதிரி மிஷின் இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் கேட்டிருந்தீங்க இந்த கொஸ்டின். அதனால இன்னொரு சிஸ்டர் வந்து பெடலை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுங்கன்னு இருந்தீங்க. கண்டிப்பாக நான் அந்த வீடியோ போடுறேன். ஏன்னா இப்போ ஏன் நான் காமிக்க மாட்டேங்கிறேன்னா நீங்கள் ஒன்றா கூட பாருங்கள். டைம் இப்போ வந்து ஒன்பது முப்பது ஆகுது, ஒன்பது ஆகுது. இந்த டைமில் வந்து இப்போ இங்கே இந்த சைடு நான் என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியாது. பகலில் வீடியோ போட்டேன்னா நான் கால் எப்படி பெடல் பண்ணுறேன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ நான் காமிக்கிறது கூட வேஸ்ட்டு தான். அதனால் கண்டிப்பாக நாளைக்கு வர வீடியோவில் பகலில் உங்களுக்கு அவசரம் நான் ஒரு ஷார்ட் வீடியோ கூட எடுத்து நான் பகலில் போட்டு விட்றேன். நீங்கள் அப்போ பாருங்கள், நான் பெடல் வந்து நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறேன், லிஃப்டர் நான் எப்படி டச் பண்ணுறேன்றதை அதை பாருங்கள். அந்த சிஸ்டர் சொல்லிக்கிறேங்க. அப்புறமா இன்னொரு கொஸ்டின், இன்னும் நிறைய இது வந்து ரெண்டு சிஸ்டர் தான் இது கேட்டிருந்தீங்க.
நிறைய பேர் நிறைய ஊர்லேருந்து எனக்கு வந்த கே கேள்வியே தான் வருது. நான் ஏன்னா நானுமே சொல்லினே தான் இருக்கிறேன் அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமலாம் கிடையாது. ஆனால் வீடியோ பார்க்குறாங்களான்னு எனக்கு தெரியல. நான் எனக்கு அந்த ஊரில் நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டது கூட கிடையாதுங்க. சீரியஸாகவே நான் வந்து இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தேங்க, நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டிருக்கீங்க. நான் இருக்கிறது வேலூருங்க. எந்த வேலூருன்னு பார்த்தீங்கன்னா காட்பாடி வேலூர். நான் இருக்கிறது காட்பாடி வேலூர். இங்கே வந்து எங்கெங்கே பேக் கிடைக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் கேட்குற ஊர்லலாம் எங்கெங்கே இருக்குன்னே எனக்கு தெரியலிங்க. நீங்கள் எந்த என்னது என்னென்ன ஊர்,
திரு சென்னை, திருச்சி,
நிறைய ஊர்லேருந்து வருது. சென்னை, திருச்சின்றாங்க. அப்புறமா வந்து
ஊட்டி, கன்னியாகுமரி நிறைய ஊருக்கு வருது.
ஆ ஆமாம், இதெல்லாம் நான் கேள்விப்படாத ஊருங்க. அதே மாதிரி திருச்சியிலேருந்து கூட நிறைய வருது. அப்புறமா வந்து மதுரையிலேருந்து வருது, தூத்துக்குடியிலேருந்து வருது. ஆமாம், இந்த மாதிரி நிறையிலேருந்து வருது. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே பதில் தாங்க. சீரியஸாகவே நான் போகிறேன்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்காகோசம். நான் கூகுள் மேப் வந்து எப்படி சர்ச் பண்ணி வீடியோ அந்த மே அதாவது ஃபோன் நம்பர் எப்படி அந்த கடையோட ஃபோன் நம்பர் அந்த அந்த ஊரில் இருக்கிற கடையோட நம்பர் எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருக்கேன். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து இங்கிலீஷில் பேச தெரியாது, நான் நான் பேச முடியாது. என் தங்கச்சி அதை தெளிவாக எடுத்துகிட்டு அதுக்கு ஒரு வாய்ஸ் நான் மனப்பாடம் பண்ணி தான் கொடுத்தாகணும். கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் டைம் கொடுங்க. அது நாங்கள் எப்படி உங்களுக்கு வீடியோவாக எப்படி போடணுன்றதை நாங்கள் முதல்ல கிளியர் பண்ணிக்கிறோம். ஏன்னா நாங்கள் ஈஸியாக என் தங்கச்சி எடுத்துருவா மேப்பில் இங்கேருந்து என்ன அந்த ஊர்லன்னு. ஆனால் நீங்கள் அனுப்புகிற ஊர்லேருந்துல ஒரு நாளைக்கு இருபது ஊர்லேருந்து வருது. ஒரு நாளைக்கு இருபது ஊர்லேருந்து நாங்கள் அந்த மே மேப்பில் தேடவே முடியாது எங்களால். சீரியஸாகவே ஒரு ஊர் தேடுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அப்படி இருக்கும்போது பசங்க இருக்குது, பசங்களை கவனிக்கணும். நாங்கள் வீடியோ எடுத்து எடிட்டிங் பண்ணி போடணும், அந்த பேக்கை தைச்சி எடுத்துன்னு கொடுக்கணும். அந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக அந்த கூகுள் மேப்பில் வந்து எப்படி சர்ச் பண்ணுன்றதை நாங்கள் சொல்கிறோம் நாங்கள் தெளிவாகவே. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஊரில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். யார் மூலியமாக எப்படின்னாக்கா பத்திரிக்கை ஆஃபீஸ் பிரிண்ட்டு மூலியம் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சிஸ்டர் வந்து பேக்கோட ரேட் சொல்லுங்கள், நீங்கள் தைக்கிற பேக்கோட ரேட்டு எவ்வளோன்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு அவசியம் இந்த டீட்டெயிலுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து பார்டர் பேகு. நல்லா பாருங்கள், சைடில் வந்து இது பார்டர் வரும். ஆனால் இந்த பார்டர் வேறு மாதிரி வரும். ஏன்னா இங்கே மட்டும் ஓப்பன் மட்டும் இந்த பார்டரு வேறு பார்டரு, இந்த சைடு இன்னொரு பார்டர் பார்த்தீங்கன்னா சுற்றி வரும். ஆனால் ரெண்டுத்துக்குமே ஒரே ரேட் தான். அதே மாதிரி இன்னொரு டிஃப்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் இப்போ தான் இங்கே பக்கத்தில் சொன்னால வாங்கின்னு இருக்கேன்னு சொல்லிட்டு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபத்தஞ்சு காசு. அதே நான் வாங்குற இடத்துல வந்து இப்போ நான் ரெகுலராக நான் வாங்கின்னு இருக்கிற இடத்துல எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒன்று எழுபத்தஞ்சு. பத்து காசு வந்து டிஃப்ரெண்ட்டு. இங்கேக்கும் இங்கேக்கும் பத்து காசு டிஃப்ரெண்ட்டு. அது ஏன்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா வந்து அது கேள்வி நம்மளுக்கு வந்து அது நான் ஒரு நூறு பேக் ஐம்பது பேக் எமர்ஜென்சி வாங்குறேன் அவ்வளோதான். அதுக்கு அவசியம் அது ஏன் நான் கேட்டுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறது கிடையாது. ஆனால் நான் ரெகுலராக வாங்குற இடத்துல வந்து ஒன்று எழுபத்தஞ்சு காசுங்க. அப்போ நீங்களே கால் அதை கணக்கு பண்ணிக்கங்க. ஐநூறு பேக்கு எவ்வளோ, ஆயிரம் பேக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணிக்கங்க. ஏன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும் ஆயிரம் பேக்குக்கு. அப்போ அதில் பாதி காசு வரும் ஐநூறு பேக்கு. அதனால் அதை நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. அப்புறமா வந்து இன்னொரு இந்த பேக் விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்.
இது பார்த்தீங்களா, இது வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங் வரும். இது ஏன் நான் எல்லோ கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. கடைசியாக எனக்கு வந்து குடி பத்தாமல் போயிடுச்சு, அதனால் வந்து எல்லோ கொடுத்துருக்கேன். அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா சாதா பேகு. இது வந்து நம்மள மாதிரி ஆளுங்களாம் ஆர்டர் கொடுப்பாங்க. அதே மாதிரி இதோட விலையுமே கம்மி தான். ஆனால் அவங்களுக்கு எவ்வளோ காசுங்களான்னு எனக்கு தெரியாது. எனக்கு தைக்கிறதுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எண்பது காசுங்க. இது எண்பது காசு வந்து ஐநூறு பேக்குக்கு நானூறுரூபா, ஆயிரம் பேக்கு வந்து எட்நூறுரூபா. இதோட கெப்பாசிட்டி வந்து இவ்வளோ. என்னால் எவ்வளோ முடியும்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு வந்து எட்நூறுரூபா எடுக்க முடியும். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஆயிரம் பேக் என்னால் ஃபினிஷ் பண்ண முடியும். தைக்கணும் நான் கரெக்டாக உட்காந்து தைச்சினாக்கா ஒரு நாளைக்கு உட்காந்த இடத்துல எட்நூறுபா நான் எடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேங்க. இதுக்கு இதோட எக்ஸ்ட்ரா பேக் வந்து வர வர அதோட ரேட்டுமே நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்குவேன். ஏன்னா வந்து பேக் உங்ககிட்ட காமிச்சிட்டு நான் ரேட் சொல்லும் போது தான் உங்களுக்கும் புரியும். இப்போ நான் தோராயமாக இந்த பேக் இவ்வளோ இந்த பேக் இவ்வளோன்னா உங்களுக்கு புரியாது. இப்போதைக்கு ரெண்டு பே ரெண்டு மாடல் என்கிட்ட இருந்துச்சு, அதனால் அதோட ரேட் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஒன்று பார்டர் பேகு, இன்னொன்று சாதா பேகு. இந்த பேக்லேயே வந்து நிறைய பேக் இன்னும் இருக்குது. அதோட டீட்டெயில் வந்து அப்பப்போ வரும்போது உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், ஓகேங்களா? ஒரு ப்ளவுஸு இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு நான் தைச்சிருக்கேன். ஒரு பயிர் வேலைக்கு நாற்று நட போனோன்னா பதினஞ்சு பதினஞ்சு கரும்பு கத்தை தூக்கணும், ரெண்டு க தலையில் ரெண்டு கத்தை தூக்கணும். ஒரு ரெண்டு மணி நேரம் தூக்கணும்னா பத்து ரூபா கூலி கொடுப்பாங்க. சாயங்காலத்தில் பத்து மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் தூக்கினா இருபது ரூபா கொடுப்பாங்க. அதனால் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த எட்நூறுபான்றது எனக்கு பெருசு. ஏன்னா நான் அன்னைக்கு பத்து ரூபா கூலி வாங்கி இன்னைக்கு எட்நூறுபா கூலி நான் வாங்கிக்கிறேன்னும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. ஏன்னா வெயிலில் போயிட்டு, அதாவது ஆயிரம் வெயிலில் போயிட்டு அதை வந்து சிமெண்ட்லேயும் மண்ணுலேயுமே அடிபட்டு வேலை செய்கிறவங்களுக்கே இன்னைக்கு எவ்வளோ கூலின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா தான் பெண்ணாளுக்கு. அப்போது அந்த அந்த ஐநூறுன்றது வீடு கடகடான்னு ஏஞ்சி முடிச்சுட்டு எல்லாம் அமுச்சிட்டு அவங்க சாப்பிட்டும் சாப்பிடாம விழுந்தாச்சு. இங்கே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு ஐநூறுரூபா தான். ஆனால் நான் அப்படி கிடையாது. நான் உட்காந்து தைச்சுன்னுக்கிறேன், சாப்பிடணும் சாப்பிட்றேன், நிம்மதியாக மதியத்தில் தூங்குவோம் தூங்குறேன், நல்லா ரெஸ்ட் எடுக்கிறேன், பசங்களை கூட இருக்கிறேன், வீட்லேயே நிறைய டைம் வந்து போகுது. அப்போ எனக்கு வந்து இந்த எட்நூறுபான்றது பெரிய விஷயம். அந்த மாதிரி என்ன மாதிரி லேடிஸுங்களுக்கு தான் இந்த வேலை. கஷ்டப்படுறவங்க, எந்த வேலை செய்யணும்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த வேலை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம்னு என்னோட ஒப்பீனியன். அது உங்களுக்கு வேணும் வேணான்றது அது உங்களோட இது. அதனால் அதை பற்றி நான் வரல. அதனால் ஒருத்தர் கேட்டதுக்கு அவசரம் நான் கிளியர் வந்து விலை நான் நினைக்கிறேன்.
அப்புறமா மெரிட் மிஷினுக்கா பெருசு தை தைக்கிறதுக்கு.
ஆமாம், ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கீங்க மெரிட்ல தைக்கலாமான்னு கேட்டிருக்கீங்க. அது அதுக்கும் சொல்லிடுறேன் பாருங்க. மெரிட் மிஷினில் வந்து பெருசில் வந்து தைக்கலாம், சின்ன மிஷினில் தைக்க முடியாது. சின்னதுனாக்கா இந்த பெருசு சின்னதுன்றது நான் இந்த மிஷினை சொல்லலைங்க, இதை விட்டுருங்க. நான் சொல்கிறது மெரிட்லேயே வந்து நார்மலாக நம்ம பெடல் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுலேயுமே பெரிய மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மோட்ரு செட் பண்ணிவிட்டு தைக்கலாம். ஆனால் அதுலேயே வந்து சின்ன மிஷின் இருந்துச்சுன்னா தைக்க முடியாது. ஏன்னா இந்த பல்லு வந்து நவுறாது, ஃபுட்டு வந்து ஃபாஸ்ட்டாக தள்ளாது பீஸு. அதுவுமே உங்களுக்கு தைக்கிறதுமே அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் வராது, நீங்கள் குறிப்பிட்ட அளவு தான் தைக்க முடியும். அதே இந்த மிஷின்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் எவ்வளோ வேணாலும் அடிக்கலாம், ஃபுட்டு ஃபாஸ்ட்டாக இந்த பீஸை தள்ளும்.
சரிங்களா? இது சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு எதுனா டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் டவுட் கிளியர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேங்க. யார் மனசுமே நான் கஷ்டப்படுத்தணும்னு நான் நினைக்கல. அதே மாதிரி நீங்கள் அதே எப்படி சொல்கிறது, நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. எனக்கு நிஜமாலுமே இந்த வேலூர் விட்டா எனக்கு வேறு எங்கேயும் தெரியாதுங்க. அதனால சொல்கிறேன் நான். வேறு எதுனாக்கா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேங்க. அதே மாதிரி எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுத்துன்னே இருங்க. நான் என்னால் முடிஞ்சது நானும் போடுறேன். இந்த பேக்கை பற்றி டீட்டெயில் எதுவாக இருந்தாலுமே நான் கரெக்டாக நான் எதை கரெக்டான்ற பாருங்க, எந்தெந்த நான் தைக்கிறேன், அது எவ்வளோ காசு அப்படின்ற டீட்டெயிலை நான் கொடுத்து அடுத்தடுத்து வர வீடியோவில் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணிக்கினே இருப்பேங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக யாருனா நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் அதை எடுத்து முடியும். அதனால நான் சொல்லிக்கிறேன். பை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட முடிச்சுக்கலாம். பாய்.
ம்.